எலெக்ஷனுடைய முடிவு முழுமையாக அறிவிக்கப்படும் வரை நாம் துஆ செய்து கொண்டே இருப்போம். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா பிதுனூபினா மல்லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹமுனா. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தின் காரணத்தினால் உன்னை பயப்படாத, எங்களுக்கு இரக்கம் காட்டாத ஒருவரை எங்களுக்கு சாட்டி விடாதே, நல்லொரு ஆட்சி அதிகாரத்தை தருவாயாக என்று நாம் இந்த துஆவை ஓதிக்கொண்டே இருப்போம். ஹகீகத்தை, யதார்த்தத்தை அறிந்தவன் அல்லாஹ். மாலிகுல் முல்க், அது அல்லாஹ் தான். ஆட்சியை கொடுக்கக்கூடியவன், ஆட்சியை பறிக்கக்கூடியவன் அது அல்லாஹ் மட்டும்தான். துஅத்தில் முல்க மன் தஷா வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா. அல்லாஹ் நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான். அல்லாஹ் நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை கொடுத்துவிட்டு ஆட்சியை பறித்தெடுப்பான். வதுஇஸ்ஸு மன் தஷா வதுதில்லு மன் தஷா. அல்லாஹ் நாடியவர்களை கண்ணியப்படுத்துவான், அல்லாஹ் நாடியவர்களை இழிவடைய செய்வான். எனவே அல்லாஹ்வுடைய கரத்தில் தான் அனைத்தும் இருக்கிறது. எலெக்ஷன் முடிந்ததற்கு பின்னர், முடிவு அறிவிக்கப்பட்டதற்கு பின்னர், எந்த முடிவாக இருந்தாலும் அதை கபூல் செய்யக்கூடிய மனநிலையில் நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், பிணங்கிக் கொள்ளாதீர்கள், சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள், பலம் இழந்து விடுவீர்கள். எதுவாக இருந்தாலும் அது கதா கதிர், அல்லாஹுடைய முடிவு. எலெக்ஷனுக்கு பின்னர் சில இடங்களில் பிரச்சனைகள் வரலாம். கடந்த காலங்களில் பிரச்சனைகள் வந்திருக்கிறது, கேஃபிகள் போடப்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனைகளுக்கு, கலவரங்களுக்கு முஸ்லிம்களாகிய நாம் எந்த ரீதியிலும் ஒரு பங்குதாரராக ஆகிவிடக் கூடாது. அல் ஃபித்னத்து அஷத், ஃபித்னா ஃபசாதை உண்டாக்குவது மிக பயங்கரம். மினல் கத்ல், கொலை செய்வதை விட, கொலையை விட ஃபித்னாக்கள் ஃபசாதுகளை உருவாக்குவது மிக பயங்கரம். அதனால் தேர்தலுடைய முடிவு அறிவிக்கப்பட்டதற்கு பின்னர் அல்லது அந்த தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் பிரச்சனைகளை உருவாக்காமல் இந்த தேர்தல் அழகான முறையில் நடந்து முடி முடிவதற்கும் அதற்கு பின்னர் உள்ள ஆட்சி அமைப்பு சீராக அமைவதற்கும் நாம் முழு ஒத்துழைப்பாக இருப்போம்.